வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரின் முறைப்பாட்டு பத்திரத்தை கிழித்து வாயில் மென்ற நபர். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்தவர்களை உடன் கைது செய்ய உத்தரவு. இலங்கையில் 3 பேருக்கு மரண தண்டனை விதித்து உத்தரவு. சிறுவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் அதிரடியாக கைது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுகிறாரா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க? சொல்லிசை பாடகர் வேடனுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது காரணமாக ஏற்பட்ட அதிர்ச்சியால் முக்கிய நபர் உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அனுராதபுரம் மகவ பொல்கடுவைச் சேர்ந்த 36 வயது நபர் ஒருவர் மகவ தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோது போலீசாரின் முறைப்பாட்டு பதிவு புத்தகத்தின் 2 பக்கங்களையும் கிழித்து வாயிலிட்டு மென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அவர் மீது போலீசாரின் கடமையை தடுத்தல் மற்றும் அரச சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவத்திற்கு முன்னர் குறித்த நபர் தமக்கு எதிராக அவதூறு பரப்பியதாக 2 நபர்களுக்கு எதிராக மகவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். ஆனால் முதல் நாளில் அவர் முன்னிலையாகாததால் போலீசார் மற்ற தரப்பினரின் வாக்குமூலங்களை பெற்று அவர்களை விடுவித்திருந்தனர். பின்னர் முறைப்பாட்டாளர் வந்தபோது முறைப்பாட்டை தொடர விரும்பவில்லை என்று தெரிவித்ததால் போலீசார் அதனை முடிவுறுத்தினர். இதனை அடுத்து குறித்த நபர் முறைப்பாட்டை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியதோடு அந்த முறைப்பாட்டை பார்க்க வேண்டும் என்று கேட்டதாகவும் அதன்போது அவர் குறிப்பிட்ட பக்கங்களை கிழித்து வாயிலிட்டு மென்றதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் மகவ நீதவான் நீதிமன்றம் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டை நீதிமன்றின் எதிரில் போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வெளியிட்டு முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களையே இவ்வாறு கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற நுழைவாயிலுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்றத்திற்குள் புகைப்படங்களை எடுத்து அதனை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வலஸ்முலவின் மெதகன்கொட பகுதியில் நடந்த நிகழ்வொன்றில் 30 வயது இளைஞரை கத்தியால் குத்தி கொன்றதற்காக தங்காலை உயர்நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க நேற்று 3 பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளார். 14 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கத்தியால் ஒருவரை கொன்றதாக மானதுங்க சிறில் பொத்தல கமகே சாந்தகுமார மற்றும் சிங்கப்புலிகே ஜெயதிலக ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2011 டிசம்பர் 1ஆம் திகதி வலஸ்முல்ல மெதகன்கொட பகுதியில் நடந்த இதுல் கட்டகீம விழாவில் கலந்து கொள்ளச் சென்ற வலஸ்முல்ல பன்சலகுடவில் உள்ள பிரதீப்பின் வீட்டில் வசிக்கும் 30 வயதுடைய சுது ககுகுரியே இந்திக சமன்குமார் என்பவர் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்டதாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அனுராதபுர தலைமையக காவல்துறையின் சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகம் பாடசாலையின் கணித ஆய்வகத்தில் 12 வயது மாணவனை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அனுராதபுரத்தில் உள்ள ஒரு முன்னணி கலவன் பாடசாலையின் ஆசிரியரை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அனுராதபுர தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன் முற்படுத்தப்பட்ட பின்னர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நபர் திரப்பனை அத்துங்கமவைச் சேர்ந்த திருமணமான ஆசிரியர் என குறிப்பிடப்படுகிறது. அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பிரபலமான கலவன் பள்ளியைச் சேர்ந்த 12 வயது சிறுவனின் பெற்றோர் இந்த சம்பவம் தொடர்பாக அனுராதபுர தலைமையக காவல்துறையின் சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகத்தில் முறைப்பாடு அளித்திருந்தனர். சந்தேக நபருக்காக முன்னிலையான வழக்கறிஞர் தனது கட்சிக்காரர் மீதான குற்றச்சாட்டுகளை கடுமையாக மறுப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிடலாம் என கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் சாலைக்கு 2 குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் மீள் பயன்பாட்டுக்கு திருத்தப்பட்டு நேற்று கையளிக்கப்பட்டது. இதன்போது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் செம்மணிக்கு செல்வாரா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சொல்லிசை பாடகர் வேடனுக்கு நிபந்தனைகளுடன் கேரள நீதிமன்றம் முன்பிணை வழங்கியுள்ளது. தனது சொல்லிசை இசை பாடல் மூலம் இந்திய அளவில் பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி வைத்திருப்பவர் கேரளாவைச் சேர்ந்த இசைக்கலைஞர் வேடன். வேடன் என்ற கிரண்தாஸ் முரளி மீது திருமணம் செய்து கொள்வதாக கூறி இளம் மருத்துவர் ஒருவரை பலமுறை அத்துமீறல் செய்ததாக கேரள காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். 30 வயதான வேடன் 2021 முதல் 2023 வரை பலமுறை அவரை அத்துமீறல் செய்ததாக இளம் மருத்துவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது காதலில் தோல்வியடைந்தவர்கள் எப்போதும் மற்றொருவரின் எதிர்காலத்தை பாழாக்குகிறார்கள் என கேரள நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் கைது காரணமாக ஏற்பட்ட அதிர்ச்சியினால் லோர்ட் போல் ஆஃப் மெரிலேபோன் திடீரென உயிரிழந்திருக்கலாம் என ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன நீதிமன்றத்தில் தெரிவித்தார். 1999 முதல் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக பணியாற்றிய லோர்ட் போலின் அழைக்கப்படும் ஸ்வராஜ் போலின் அழைப்பின் பேரில் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு பயணம் செய்ததாக திலக் மாரப்பன கூறுகிறார். இதொரு அபத்தமான வழக்கு. ஒரு ஜனாதிபதி பயணம் செய்ய உரிமை உண்டு. மேலும் அனைத்து செலவுகளும் கணக்காய்வாளர் நாயகத்தினால் முறையாக கணக்கிடப்படுகின்றன. ஏதேனும் பிரச்சனை இருந்தால் கைதுக்கு மாறாக மேலதிக கட்டணம் அறவிட்டிருக்க முடியும். எனினும் இந்த நடவடிக்கை இலங்கைக்கு பெரும் அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் விளக்கமறியல் சர்வதேச அளவில் விளைவுகளை ஏற்படுத்தியது என்று அவர் வாதிட்டார். லோட்ஃபோல் முன்னாள் ஜனாதிபதியை பிரித்தானியாவில் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள அழைத்திருந்தார் என்பதை குறிப்பிட்டார். இவர் விடுதலை புலிகளின் தடை மற்றும் GSP+ சலுகைகள் போன்ற முக்கியமான விடயங்களில் இலங்கையை ஆதரித்த புகழ்பெற்ற நபர். இந்த சம்பவம் அத்தகைய நபர்களை சங்கடப்படுத்தியுள்ளது. துரதிருஷ்டவசமாக இந்த சர்ச்சை எழுந்த உடனேயே லோட்ஃபோல் காலமானார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதாக கேள்விப்பட்ட அதிர்ச்சி அவரது மரணத்திற்கு காரணமா என்பது எங்களுக்கு தெரியாதென திலக் மாரப்பன தெரிவிக்கின்றார். இதனிடையே வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அதன் வேந்தரின் மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது.